ஸோ ஈவினிங் 4 மணிக்கு மேலே கிளம்பி தென்காசிக்கு ஒரு வேலை விஷயமா வந்திருந்தேன். அப்போ என் தம்பி சொல்லியிருந்தான், இங்க வந்துட்டோம் பார்டர் பரோட்டா நல்லா இருக்கும் ப்ரோ, வந்து சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ நான் லைஃப் டைம்ல திருநெல்வேலியில பார்டர் பரோட்டா சாப்பிட இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். என் தம்பி ஒரு டைம் தான் சாப்பிட்டுருக்கேன்னு இருக்கான். சரி வாங்க போகலாம். உள்ள நல்ல மலமா இருக்கு ப்ரோ. என்ன ப்ரோ சாப்பிடலாம் சொல்லு? கூட்டம் வேற இவ்வளோ இருக்கு, உடனே வந்துருமா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம சோப்பு கலர் சால்னா ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. நம்ம ஆர்டர் பண்ண கலக்கியும் புரோட்டாவையும் வச்சு சவுதி அரேபியாவில் இருக்கிற நிறைய தமிழ் ஹோட்டல்ல நான் பரோட்டா சாப்பிட்ருக்கேன். ஆனால் நான் திருநெல்வேலியில் வர்ற சாப்பாடு மாதிரி அங்கே கிடைச்சதே கிடையாது. அது ஸோ நல்லா சாப்பிட்டாச்சு. டோட்டல் காஸ்ட் 250 ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நம்ம தம்பி வந்து உள்ள சாப்பிட்டுட்டு இருக்கிறான். நான் போய் பணம் எடுக்க போயிட்டு இருக்கேன். திடீர்னு என்னோட ஜிபே ஒர்க் ஆக மாட்டேன்னு. டாடா.